பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to taste of umminoor. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது கஸ்டர்ட் ஜெல்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு கடல் பாசி ஒரு பதினஞ்சு கிராம் அளவு எடுத்து அரை லிட்டர் தண்ணியில் ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா பாயில் பண்ணிக்கலாம். இன்னொரு பேனில் நம்ம எடுத்துருக்கிற கடல் பாசியை சேர்த்துட்டு அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். இது சுகரோட டேஸ்ட்டை இன்னுமே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்குவோம். ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தாலே போதும். நம்ம சேர்த்துருந்த கடல் பாசி எல்லாமே தண்ணியோடு நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற கஸ்டர்ட் பவுடர் வந்து வெனிலா ஃப்ளேவர் தான். நீங்கள் ப்ளைனான கஸ்டர்ட் பவுடர் ஃப்ளேவர் இல்லாதது இருந்துச்சுன்னா அதில் வந்து ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லம்ஸ் இல்லாமல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடரை நல்லா தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நமக்கு பாயில் ஆகிட்டுருக்கிற பாலில் வந்து நம்ம அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடரை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா பாயில் பண்ணிகிட்டு இருக்கிற மில்க்கை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போது ஹாஃப் கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து சுகரோட டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா முக்கால் கப் அளவுக்கு சுகர் வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஹாஃப் கப் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போது நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சு வச்சுருந்த கடல் பாசி தண்ணி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கோங்க. ஸ்டைன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம அதில் ஏலக்காய் சேர்த்துருந்ததுனால. இப்போது மிக்ஸ் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் நம்ம சேர்த்துருந்த பால் அப்புறம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு தடவை பாயில் ஆகி வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிச்சுக்கோங்க. ஒரு கொதி வந்து அப்புறமா இப்போது ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கஸ்டர்டோட வாசனை, வெண்ணிலா ஃப்ளேவர் எல்லாமே டேஸ்டியாக இருக்கும். இப்போது ஒரு ட்ரேயில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இன்னொரு மோல்டு இருந்துச்சுன்னா அதுலேயும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சின்ன சின்னதாக அச்சு உங்கள்கிட்ட இருந்தால் கூட அதுலேயும் சேர்த்துக்கலாம். இப்போது மேலே ஒரு கோட்டிங்க்காக நான் வந்து நட்ஸ் வந்து சேர்த்துருக்கிறேன். நான் கேஷ்யூஸ் மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பிஸ்தா, ஆல்மண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கூலிங்காக சர்வ் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கெட்டியானதுக்கப்புறமா கட் பண்ணி நல்லா கூலிங்காக சர்வ் பண்ணிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளோட இந்த கஸ்டர்ட் ஜெல்லி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கும் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.